ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எஸ் ஜே சூர்யா சார் வந்திருந்தாரு. அங்கே ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா சார்கிட்ட, சார் கேம் சேஞ்சர் vidaamuyarchi இது ரெண்டு படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதை பற்றி என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அது வந்து அவங்க ப்ரொடியூசருக்கான விஷயம், அதை பற்றி எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கேம் சேஞ்சர் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ஒரு பெரிய அளவு ஓப்பனிங் இருக்குது, அது வந்து தலைனாலே எப்போவுமே ஒரு பெரிய ஓப்பனிங் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு படத்தோட கிளாஷ் ஆனால் என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த படம் பார்த்துட்டு இந்த படம் கூட பார்க்குறோம்னு நினைக்கிறோம், பார்க்கலாம், ரெண்டு படமும் வரதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. vidaamuyarchi படத்தோட டீசரும் நான் பார்த்தேன், வேற லெவலில் சூப்பராக வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம vidaamuyarchi செட்ஸில் நம்ம எஸ் ஜே சூர்யா சார் வந்து நம்ம ஏகே மீட் பண்ண போனார், அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை எஸ் ஜே சூர்யா சார் வந்து vidaamuyarchiயில் கேமியோ பண்ணியிருக்காரா, இல்லை vidaamuyarchi செட்ஸில் நம்ம ஏகே மீட் பண்ணி ஒரு கதையை நரேஷன் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல கைஸ். அது வந்து எஸ் ஜே சூர்யா சார் தான் அதை பற்றி சொல்லணும். ஸோ அதை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து ஜேர்னலிஸ்ட்டுங்க கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். அதை பற்றி எந்த ஒரு விஷயமே வெளியே சொல்லல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi and game changer ரெண்டு படத்தோட ரிலீஸும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் கேம் சேஞ்சர் படத்தை பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ரிலீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் பொங்கலுக்குன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரிலீஸ் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஸோ கேம் சேஞ்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படம் தான். அந்த படத்தோட ரிலீஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தெலுங்கானா சைடு தான் ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. அதே ஓவர்சீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா vidaamuyarchi game changer ரெண்டு படத்துக்குமான அந்த ஸ்பேஸ் அப்படின்றது ஈக்குவலாகவே இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து எந்த கவலையும் பட தேவையில்ல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi தான், அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. அதை தான் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா சார் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று ஏன் பண்ணுறேன். Thank you very much friends.